பிரின்சிபல் வந்து கொடுத்துருவாங்க, simple interest கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து நம்ம என்ன கண்டுபிடி இயர்ஸும் கொடுத்துருவாங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் வந்து கண்டுபிடிக்கணும். இதுவும் ஃபார்முலாஸ்லேயே நம்ம போயிடலாம். 4000 ஆனது 4 ஆண்டுகளில் 5000 ஆகிறது. சரிங்களா? 4000ங்கிறது என்னவா மாறுது? 5000ன்னு மாறுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இது வந்து என்னது? அமௌண்ட்டு. இது வந்து பிரின்சிபல். சரிங்களா? ஸோ 4 ஆண்டுகள். அப்போ தனி வட்டி விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்கும்? 4000 5000 மாறுது. அப்போது இன்ட்ரெஸ்ட்டாக வந்துட்டு 1000. ஸோ பிரின்சிபல் வந்து என்னென்னா 4000 இன்ட்டு என் வந்து நமக்கு தெரியும் 4 இயர்ஸு, ஆர் தான் நமக்கு தெரியாது, divide by 100. So 0 0 0 0 0 0. So எவ்வளோ வரும்? ஸோ 4 25 ஸோ திரும்ப வந்து என்ன வரும்னா R equal to 25 divided by 4. So 4 4 are 4 6 are 24 வருங்களா? 4 6 are 24. Remainder வந்து என்ன இருக்குன்னா 1 இருக்கும். அதனால் ரிமைண்டரை 1 மேலே போட்டுக்கலாம், கீழே 4 போட்டுக்கலாம். 6 1/4%. சரிங்களா? ஸோ இது அவ்வளோக்கு கஷ்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், ஈஸி தான். ஸோ அதே போல் தான் இந்த சம்மும் 7000. அதாவது நமக்கு ஒரு சில இடங்களில் மொத்த தொகையாக மாறுதுன்னு கொடுத்துருப்பாங்க, ஒரு சில இடங்களில் வெறும் இன்ட்ரெஸ்ட் மட்டும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது என்னன்ட்டு நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். இங்கே 7000 ரூபா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் கிடைக்கிது. இன்ட்ரெஸ்ட் 1680 ரூபா வந்து கிடைக்கிது. எவ்வளோ ஆண்டுகள்லனா 16 மாதங்களில். சரிங்களா? ஸோ அப்போது 1680ங்கிறது தான் simple interest equal to P 7000 into N வந்து பார்த்திங்கன்னா 16 மாதங்கள்னு கொடுத்துருக்கு. அப்போ 16 டிவைட் பை என்னென்னு எடுத்துக்கணும்? 12ன்னு எடுத்துக்கணும். அப்படின்னா தான் இயராக மாறும். 4 4 are 16, 4 3 are 12. So 4/3 into R by 100. So 0 0 0 0, இந்த 0 இந்த 0 கேன்சல் ஆயிரும். 7 2 are 14, 7 4 are 28. சரிங்களா? ஸோ திரும்ப இதை பண்ணோன்னா 4 6 are 24, இந்த 3 இந்த பக்கம் வந்துச்சுன்னா இன்டூவில் மாறிடும். 6 3 are 18. So அப்போ ஆர் வந்துட்டு எவ்வளோன்னா 18%. சம் தான். அடுத்தது, ஒரு தொகையானது தனிவட்டி முறையில் 10 வருடத்தில் இரட்டிப்பாக மாறுகிறது எனில் வட்டி வீதம் என்னவாக இருக்க வேண்டும்? அதாவது இந்த இடத்துல பிரின்சிபல் அமௌண்ட் அதான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கோம்.
ஸோ பிரின்சிபல் அமௌண்ட், அதாவது நான் இப்போது ரெட்டிப்பாக நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியது ரெட்டிப்பாக மாறுது. நான் 1000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ மாறும்? ரெட்டிப்பாக 2000. அப்போ எனக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும்? 1000 ரூபா வந்து வட்டி கிடைக்கும். சரிங்களா? அப்படியே இது பண்ணிட வேண்டியதான். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் 1000 ஈக்குவல் டு நான் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன்? 1000 இன்ட்டு என் வந்துட்டு எவ்வளோனா 10 இன்ட்டு ஆர் டிவைடட் பை 100. 1000 1000 cancel ஆயிரும், 10 0. அப்போ ஆர் வந்துட்டு என்னங்க? 10%. சரி, ஓகே. இதில் வந்துட்டு இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் தான் திரும்ப கேட்குறாங்க. A sum of amount doubles in 9 years, then rate of interest. ஒரு தொகையை 9 வருடங்களில் இரட்டிப்பாகிறது எனில் வட்டி வீதமானது வந்துட்டு என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இது நம்ம முன்னாடியே பார்த்தது தான். அப்போ ரெண்டு ரெட்டிப்பாக ஆகுதுன்னா 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன்னா 2000 ரூபாயாக மாறும். அப்போ இன்ட்ரெஸ்ட்டாக எனக்கு எவ்வளோ கிடைக்கும்னா 1000 ரூபா வந்து கிடைக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு 1000 ரூபா. எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன்? 1000 ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். எவ்வளோ ஆண்டுகள்? 9 ஆண்டுகள் இன்ட்டு ஆர் டிவைடட் பை 100. 1000 1000 cancel ஆயிரும். ஆர் வந்துட்டு என்னென்னு வரும்னா 100 பை 9ன்னு வரும். சரிங்களா? ஸோ 9 11 99, ரிமைண்டர் என்ன இருக்கும்? 1 இருக்கும். ஸோ 11 1/9%. இதுதான் வந்துட்டு ஆன்சர். ஒரு தொகையானது 20% தனி வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் இரு மடங்கு ஆகும்? ஸோ இரு மடங்குன்னா பிரின்சிபல் 1000 ரூபா போட்டோம்னா எனக்கு 2000 ரூபா கிடைக்கும். இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு 1000 ரூபா தான். ஸோ அப்போ இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு 1000 ரூபான்னு எடுத்துக்கலாம். 1000 ஈக்குவல் டு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம்? 1000 இன்ட்டு என் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆர் எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்கன்னா 20%னு கொடுத்துட்டாங்க. Divide by 100. So 1000 1000 cancel ஆயிரும். 0 0. So 2 5 are. So அப்போ n equal to 5 years. So இதெல்லாமே கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட தொகையானது எத்தனை வருடங்களில் 8% தனி வட்டி வீதத்தில் 3 மடங்காக அதிகரிக்கும்? ஸோ 3 மடங்குன்னா நான் இப்போ வந்துட்டு 1000 ரூபாய் போடுறேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோவாக மாறணும்? 3 மடங்கு 3000ஆக மாறணும். அப்போ வட்டி எவ்வளவு? 2000 ரூபாய் எனக்கு வட்டியாக கிடைக்கும். ஸோ அப்போ வட்டி 2000ன்னு எடுத்துக்குவோம். அசல் வந்துட்டு 1000 ரூபா போடுறோமா? 1000 இன்ட்டு என் வந்துட்டு என்ன தெரியாததான் தான் கண்டுபிடிக்கணும். 8 by 100. So 0 0 0 0 0 0. So 2 4 are 8. அப்போ என் ஈக்குவல் டு என்ன வரும்? N equal to 100 divided by 4 equal to 25 years. தனி வட்டியில் ஒரு தொகை 20 வருடத்தில் 3 மடங்காகிறது. அதே தொகை அதே வட்டியில் எவ்வளவு காலத்தில் 2 மடங்கு ஆகும்?
சரிங்களா? ஸோ 20 வருஷத்தில் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா 3 மடங்கு ஆகுதான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பி அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா அது எவ்வளோவா மாறுது? 3 மடங்கு ஆகுது. 3 மடங்கு ஆகிறதுக்கு 3P. சரியா? ஸோ அப்போ அசல் வந்து வட்டி எவ்வளவு? 2Pங்கிறது தான் அசல், கரெக்டாக? ஸோ 2Pங்கிறது அசல் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ ஆண்டுகள் கிடைக்கிது? 20 ஆண்டுகள் ஆகுது. 10 ஆண்டுகளில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடச்சிருக்கும்? 2Pன்னு கிடைக்கிறதுக்கு 20 ஆண்டுகள்ங்க. 10 ஆண்டுகள்னால் 1Pயா? ஸோ 1P. சரி, ஸோ இதில் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கலாம். ஸோ PA, so 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நமக்கு 3 ஆக மாறுறதுக்கு 3 மடங்காக ஆகணும். 3 மடங்குனா 3000. சரிங்களா? ஸோ 3000 எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு? 2000 ரூபா இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிது. ஸோ அப்போ 2000 ரூபா இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கணும் அப்படின்னா எவ்வளோ ஆண்டுகள் எடுக்குது? 20 ஆண்டுகள் எடுக்குது. ஸோ அப்போ 10 ஆண்டுகளில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடச்சிருக்கும்? 1000 ரூபா தான் கிடச்சிருக்குங்களா? 10 ஆண்டுகளில் 1000 ரூபா தான் கிடச்சிருக்கும். ஸோ அப்போ 10 ஆண்டுகளில் இப்போ பிரின்சிபல் இருக்குது, அமௌண்ட் இருக்குது. இப்போ 1000 ரூபா வந்துட்டு அசல் எவ்வளோ? 10 ஆண்டுகளுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடச்சிது? 1000. எவ்வளோ அமௌண்ட்டாக மாறிச்சு? 2000 ரூபாய் மாறி இருக்குது. அப்போ 10,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட், 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது டபுளாக மாறிடுச்சு. அப்போ டபுளாக மாறணும்னா எவ்வளோ வட்டி கிடைக்கணும்? 1000 ரூபா. 1000 ரூபா வட்டி கிடைக்கிறதுக்கு எவ்வளோ ஆண்டுகள் ஆகுது? 10 ஆண்டுகள் ஆகுது. சரிங்களா? ஆன்சர் வந்துட்டு 10 இயர்ஸ். சரியா? சரி, இந்த மாதிரியே வந்து கொஷின்ஸ் வந்து வரும். சரியா?